என் பேர் தான் இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறேன் நான் எங்கள் அப்பா வந்து மயானத்தில் ஒர்க் பண்ணுறாரு எங்கள் அப்பா செய்கிற வேலைக்கு நீ ஏன்டா ஸ்கூலுக்கு வர்றேன் அவனுக்கு படிப்பெலாம் ஏறாது ஸ்கூலுக்கு போனால் க்ளாஸில் சேர்க்கறது இல்லை சட்டை அவுத்து செக் பண்ணுறாங்க ஏதோ பண்ணுறாங்க அவங்க அசீசமாக வர பேசுகிறாங்க பறவை வாசித்தான் நான் சேர்ந்துருந்தேன் அதுக்கு வந்து மூலையத்துலேருந்து நான் வாசித்தேன் மிஸ்ஸு சீனிவாசாரும் மீனாட்சி மிஸ்ஸும் போய் சட்டையெல்லாம் அவுத்து செக் பண்ணுறாங்க மிஸ்ஸு சட்டையை ஃபுல்லாக ஊற்றுட்டு உடம்புலாம் காமிச்சிட்டு இந்த ஃபேன் ஃபைட்டெலாம் செக் பண்ணி வாட்சை பிள்ளைங்க தூக்கி அடிக்கிறாங்க ஓரமாக என் பேர் தான் இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறேன் நான் என்னை வந்து மிஸ்ஸுங்கெல்லாம் வந்து ஒரு கலை திருவிழா வந்தது கலை திருவிழா வந்து வந்து பறை மூலம் பறை வாசகத்தில் நான் சேர்ந்துருந்தேன் அதுக்கு வந்து மூலையத்துலேருந்து நான் வாசித்தேன் மிஸ்ஸு சீனிவாசாரும் மீனாட்சி மிஸ்ஸும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏண்டா நீ ஸ்கூலுக்கு வர படிக்காததா எப்போ பார்த்தாலும் அந்த கலைத்திருவிழா முடிந்தது வந்து இதுமாதிரி தான் சொல்லிட்டுருக்காங்க அப்புறம் நான் ஸ்கூலுக்கு போனால் கிளாஸில் சேர்க்கறது இல்லை சட்டை அவுத்து செக் பண்ணுறாங்க எதோ பண்ணுறாங்க அவங்க அசீசமாக வர பேசுகிறாங்க அவங்க அப்பா செய்கிற வேலைக்கு போடா அதை எங்கள் அப்பா வந்து மயானத்தில் ஒர்க் பண்ணுறாரு எங்கள் அப்பா வந்து உங்கள் அப்பா செய்கிற வேலைக்கே போயிடுறா நீ ஏன்டா ஸ்கூலுக்கு வர உனக்கு படிப்புலாம் ஏறாது ஸ்கூலுக்கு வர கிளாஸுக்கு போனால் கிளாஸுக்கு வராதரா நானும் படிப்பை மாட்டேன் படிப்பே தர மாட்டேன் கீழே போய் உக்காருன்னு சொல்ல நான் கீழே வந்தேன் என்ன சொன்னாங்கன்னா நீ வந்து படிக்கணும் எக்ஸாம் வருது நீ போய் கிளாஸில் உக்கார சொன்னாங்கன்னா என்ன சொல்கிறாங்க கீழே கிளாஸுக்கு வராது தர மாட்டேன் உனக்கு நீ கீழே போய் உக்காரு அப்படின்னாங்க அதுக்கப்புறம் இது வேறு சொன்னாங்க அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா ஹெச்எம் என்ன சொன்னாங்கன்னா மேலே போயிட்டு போ படுறான்னு சொன்னாங்க படுறான்னு சொல்லிட்டு போய் சட்டையெல்லாம் ஊற்று செக் பண்ணுறாங்க மிஸ்ஸு சட்டையை ஃபுல்லாக ஊற்றுட்டு உடம்புலாம் காமிச்சிட்டு இங்கே ஃபேண்ட் ஃபைட்டெலாம் செக் பண்ணி வாட்ச் அப்படி தூக்கி அடிக்கிறாங்க ஒரு அப்புறம் அடிக்கிறாங்கண்ணே